Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் ரொம்ப ரொம்ப கம்மியான மசாலா யூஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சிம்பிளாக eeral onion fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ப்ரெஷர் குக்கரில் இரநூத்தி ஐம்பது கிராம் ஈரல் எடுத்துக்கோங்க. இதோட ஒரு டீஸ்பூன் உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி வச்சு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டீம் ரிலீஸ் ஆன உடனேயும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஈரல் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆனியன் ஃப்ரை பண்ணலாம். அதுக்காக பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதோட ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சதும் இதோட மூணு பல்லாரி வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு வேண்டிய அளவு உப்பு சேர்த்து இது நல்லா வதக்கணும். ஸோ ரெண்டு நிமிஷத்துக்கு இது நல்லா வதக்குங்க. வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் இதோட நம்ம வேக வச்ச ஈரல் சேர்த்துக்கலாம். ஈரல் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. இப்போ இதோட ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுவோம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. ஸோ ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இதை லைட்டாக வதக்கி விடுங்க. பாருங்கள், அந்த வெங்காயத்தோட ஈரலும் சேர்ந்து நல்லா சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு இது நல்லா ஃப்ரை ஆகிருக்கணும். ஸோ அந்த பக்குவத்துக்கு நமக்கு ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான், eeral fry ரெடி. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பை.